Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுக்கியுடைய ஆல்டோ LXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. டிசம்பரில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா அன்ஓப்பன் டேஷ்போர்டு தாங்க. மேட் வந்து நூடுல்ஸ் மேட் வந்து போட்டிருக்காங்க. டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் வந்து போட்டிருக்காங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. சென்ட்ரல் லாக் அவைலபிளாக இருக்குது. ஏசி வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல இன்டீரியரில் உள்ள வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவுமே வந்து இல்லை. ஒரிஜினல் பெயிண்ட் மற்றும் ஒரிஜினல் பாடி லைனில் தாங்க இருக்குது. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஃபியூல் டைப் வந்து பியூர் பெட்ரோல் தாங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 2,55,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 2,55,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுக்கியில் ஆல்டோ LXI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.